Hi hello friends, வணக்கம். Welcome back to Madhu's Diary. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, தேர்ட் மந்த் அந் கர்ப்ப காலத்தில் எடுக்க போகிற NT ஸ்கேன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த NT ஸ்கேன் எதுக்கு எடுப்பாங்க, ஏன் எடுப்பாங்க, குழந்தைய பற்றி என்ன எல்லாம் தெரிய வரும் அப்படின்னு இந்த ஸ்கேனில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆனதும், அதாவது ஒரு நாற்பத்தஞ்சு நாளில் ஒரு ஸ்கேன் எடுப்போம். அந்த ஸ்கேன் டேட்டிங் ஸ்கேன்னு சொல்லுவாங்க. இதில் என்ன பார்ப்போம்னா, பேபி கரெக்டான இடத்துல தான் ப்ளேஸ் ஆயிருக்காங்களா, ஹார்ட் பீட் சரியாக இருக்கா, இதெல்லாம் பார்ப்பாங்க. ஸோ இதுக்கப்புறம் எடுக்க போகிற முக்கியமான ஸ்கேன் தான் NT ஸ்கேன். இது தேர்ட் மந்த் ஸ்கேன். இந்த ஸ்கேனை NT ஸ்கேன் இல்லைன்னா நியூக்கல் டிரான்ஸ்லூசன்சி ஸ்கேன் இல்லை டவுன் சின்ட்ரோம் ஸ்கேன்னு நிறைய பேர் இருக்குது. இதை பற்றி டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னே நம்ம சேனல் பிடிச்சா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பதினொன்னுல இருந்து ஒரு பதினாலு வாரத்துக்குள்ளே இந்த ஸ்கேன் பண்ணுவோம். அண்ட் இதோட ஒரு பிளட் டெஸ்ட்டும் பண்ணுவோம். அந்த பிளட் டெஸ்ட் டபுள் மார்க்கர் இல்லை டியூவல் மார்க்கர் அப்படின்னு சொல்லுவோம். ஃபஸ்ட்டு NT ஸ்கேனில் என்னெல்லாம் பார்ப்பாங்கன்னு பார்க்கலாம். குழந்தையோட கழுத்துக்கு பின்னாடி இருக்க ஃப்ளூயிட், அதாவது லிக்விட் இருக்கும், அதை தான் நம்ம என்டின்னு சொல்லுவோம். இது நார்மலாக இருக்கான்னு பார்ப்பாங்க. நெக்ஸ்ட்டு குழந்தையோட மூக்குத்தண்டு நேசல் போன் ஃபார்ம் ஆயிருக்கான்னு பார்ப்பாங்க. ஹார்ட் பீட் நல்லா இருக்கா, ஹார்ட்டுக்கு போகிற பிளட் சர்க்குலேஷன் நல்லா இருக்கான்னு பார்ப்பாங்க. ஸோ NT லெவல் பர்டிகுலராக ரேஞ்சில் இருக்கணும், இல்லைன்னா டவுன் சின்ட்ரோம் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதோட சரியான அளவு என்னென்னா டூ பாயிண்ட் ஃபைவ் எம்எம்ல இருந்து ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் வரைக்கும் இருக்கும். இந்த ஸ்கேன் பதினோரு வாரத்துக்கு கீழே எடுக்க முடியாது, பதினாலு வாரத்துக்கு மேலேயும் எடுக்க முடியாது. ஏன்னா பதினோரு வாரத்துக்கு கீழே நம்ம பேபி ரொம்ப குட்டியாக இருப்பாங்க. இன்னொன்று, நம்ம பேபியோட நேசல் போன் அதெல்லாம் நமக்கு அந்தளவுக்கு கிளியராக பார்க்க முடியாது. இந்த மூணாவது மாதம் ஸ்கேனில் தான் அதெல்லாம் பார்க்க முடியும். பதினாலு வாரத்துக்கு மேலே சப்போஸ் டவுன் சின்ட்ரோம், அதாவது மரபணு குறைபாடு மாதிரி ஏதாவது இருந்தால் சரி பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். பிஃபோராக நீங்கள் செக் பண்ணிட்டீங்க, கரெக்டாக இந்த ஸ்கேன் மூணாவது மாதத்தில் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்கள் டாக்டருக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் சரி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த ஸ்கேனுக்கு அப்புறம் இது கூட ஒரு பிளட் டெஸ்ட் எடுக்கணும். அதுக்கு டபுள் மார்க்கர் டெஸ்ட் இல்லைன்னா டியூயல் மார்க்கர் டெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த பிளட் டெஸ்ட்டில் ரெண்டு வேல்யூஸ் வரும். அது லோ ரிஸ்க் இல்லைன்னா ஹை ரிஸ்க்குன்னு வரும். இப்போது லோ ரிஸ்க்குனா என்ன அர்த்தம்னா, உங்கள் குழந்தைக்கு மரபணு குறைபாடு வர வாய்ப்புகள் கம்மி.
அப்படின்னு அர்த்தம். இதுவே ஹை ரிஸ்க்குனா உங்கள் குழந்தைக்கு மரபணு குறைபாடு வர வாய்ப்பு இருக்கலாம், இல்லைன்னா இல்லாமையும் இருக்கலாம். பட் இது கன்ஃபர்மேஷன் இல்லை, கண்டிப்பாக வரும் அப்படின்னும் இல்லை. ஸோ அதுக்குன்னு ஒரு வேல்யூஸ் கொடுத்துருப்பாங்க, அதை பேஸ் பண்ணி டாக்டர்ஸ் சொல்லுவாங்க. அண்ட் இந்த ஸ்கேனோட இம்பார்ட்டன்ஸ் தெரியாமல் இது நிறைய பேர் எடுக்கிறது இல்லை, ஸ்ட்ரைட்டாக ஃபிஃப்த் மந்த்து ஸ்கேனுக்கு போயிடுறாங்க. அதுக்கு இருக்கிற இம்பார்ட்டன்ஸ் இதுக்கு கொடுக்க மாட்றாங்க. ஃபிஃப்த் மந்த் பிஃபோர் இந்த ஸ்கேன் எடுக்கணும். தேர்ட் மந்தில் தேர்ட் மந்த் என்டி ஸ்கேனுக்கு அப்புறம் தான் ஃபிஃப்த்து மந்த் அனாமலி ஸ்கேன் எடுக்கணும். தேர்ட் மந்தில் இது எடுத்தால் தான் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் சரி பண்ணலாம்.
ஸோ அனாமலி ஸ்கேன் மாதிரி என்டி ஸ்கேனும் ரொம்ப முக்கியமான ஸ்கேன் தான். ஸோ ப்ரெக்னன்சியில் கண்டிப்பாக எல்லாருமே எல்லா ஸ்கேனுமே எடுங்க. ஏன்னா குழந்தையோட ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சாதான் நம்மளாலேயும் நிம்மதியாக இருக்க முடியும்.
ஸோ நம்ம சேனலில் நிறைய ப்ரெக்னென்சி வீடியோஸ் ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக எல்லாம் செக் அவுட் பண்ணி பாருங்கள். அதுலேருந்து இருக்க ஏதாவது இன்ஃபர்மேஷன் உங்கள் யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. Thank you. Thanks for வாட்சிங்.